2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது.
தனக்கு கேன்சர் இல்லையே, கேன்சர் இல்லை, கேன்சர் இல்லையேன்னு சொல்லி கொஞ்ச நாள் அப்புறம் அது அப்படியே இல்லாமல் போயிட்டது. ஏன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி.
ராஜ என்ற உயர்ந்த ஒருவர், யோகம் என்றா நான் கொண்டிருக்க சம்பந்தம். இப்போ நான் ஒரு ஆத்மா என்ற ரீதியில்
கோவம், பயம், பதட்டம் எல்லாமே என்னோட 8 வருஷத்துக்கு முதல் சரியான.
நான் ஓர் ஆத்மா.
கடல் ஒன்று, நதிகள் பல இருக்கு. ஸோ இந்து மதத்தில் கூட சொல்லுவாங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி.
பிரச்சனை வந்து விடுபடுற சக்தி, மன ஒருமைப்பாடு சக்தி, மன உல சக்தியை எங்களுக்கு.
இந்த எதிர்மறை குணங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு அங்கங்களோட தொடர்பான நோய்களோட சம்பந்தப்பட்டது.
அந்த ஆத்மா தான் இந்த உடலை இயக்கும். ஒரு வாகனத்தை வந்து டிரைவர் தான் ஓட்டுவார், வாகனம் தானாக இயங்காது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல பிரவுன் வீதியில் அமைந்துள்ள பிரம்மகுமாரிகள் யோக நிலையத்துல. இங்க பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி முன்னிட்டு பாத்தீங்கன்னா உலகின் பிரதான சிவன் ஆலயமான சோமநாதர் சிவனுடைய தரிசனம் வந்து இன்று முதல் இடம்பெற இருக்கு. அதை விட பாத்தீங்கன்னா இந்த பிரம்மகுமாரிகள் யோக நிலையத்துல வழமையாகவே இலவச தியான வகுப்புகள் இடம்பெறுது. இந்த தியானம் மூலம் வந்து எங்களுக்கு எப்படி நன்மை ஏற்படுது எல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
ஹலோ, ஓம் சாந்தி, வணக்கம். நாங்கள் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்திலிருந்து இந்த முறை சிவராத்திரியை முன்னிட்டு விசேடமான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதாவது சோமநாதர் லிங்க தரிசனம், அதோட ஆன்மீக வாழ்க்கைக்காக ஒரு கண்காட்சி, யாக குண்டம், தியான அனுபவம், புத்தக விற்பனை, அப்படி பல விஷயங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கு. பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையம் வந்து பிரவுன் ரோட்டில் 211 தலைமையகம் இருக்குது. இன்று தொடக்கம் 24 பிப்ரவரி திங்கட்கிழமை. அதோட அது மட்டுமல்ல 5 நாளைக்கு தொடர்ச்சியாக 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மட்டும் நடக்குது. காலையில் 9 மணிலேருந்து 8 மணி மட்டும் இரவு. சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண்டு களிக்கலாம். மக்களுக்காக இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட சோமநாத லிங்க தரிசனம் வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் சுருக்கமாக வந்து அதை விவரிக்கிறோம்.
சோமநாத லிங்கத்தின் பெருமைகள்.
சோமநாத லிங்கம் என்று சொல்லும்போது சோமா என்றா அமிர்தம். அமிர்தம் என்றா பார்த்தீங்கன்னா எங்களோட வாழ்க்கைக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்து, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. துன்பத்தை மறந்து நாங்கள் இன்பத்தை அனுபவம் செய்யக்கூடிய சோமா அமிர்தம். அப்ப இறைவன் ஒருவர் தான் அமிர்தத்தை கொடுக்கிறாரு. எப்படி அமிர்தத்தை கொடுக்கிறாருன்னா ஞானத்தின் மூலமாக அமிர்தத்தை கொடுக்கிறார்.
அது பளிங்கு போல மின்னுதுன்னு சொல்லி அழகான சிவலிங்கம்.
சோமநாத லிங்கம் வந்து குஜராத் மாநிலத்துல இருக்கு. 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது.
இந்த லிங்கமோ?
ஆமாம், அதாவது இந்த லிங்கம் வந்து ஒரு மாதிரி தான், அங்கே உள்ள ஆலயத்தின் மாதிரி தான் இது.
ஓகே.
ஆனால் 2500 ஆண்டுகள் பழமையானது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நிறைய தங்கம், வைரங்கள், ரத்தினங்கள் எல்லாமே சேர்ந்து தான் அந்த ஆலயம் கட்டப்பட்டது. ரொம்ப செல்வமிக்க ஒரு ஆலயம். இந்த சிவலிங்கம் மட்டுமே தனியாக வைரத்தால் இருந்தது.
அதுக்கு பிறகு மேற்கத்தியவர்கள் பல பேர் வந்து பல தடவை கொள்ளையடிச்சு போனதா வரலாறு கூறுகின்றது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா சோமநாதர் ஆலயம் குஜராத் மாநிலத்தில் வந்து ஒரு கடற்கரை ஓரமாக திரிவேணி என்ற ஒரு 3 நதிகள் சங்கமிக்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. ஒரு கம்பீரமான ஒரு கவர்ச்சியான சக்தி மிக்க ஒரு ஆலயம். அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 115 அடிக்கு மேலே இருக்கு. கோபுரம் மட்டும் 10 தொன் எடையுடையதா சொல்லப்படுது. அதுக்கான ஒரு காட்சி தான் ஒரு காட்டப்படுது.
இது இப்போ அமைக்கப்பட்டது இங்கே.
இது வந்து தமிழ்நாட்டு சென்னையில வந்து அமைக்கப்பட்டு இங்கே கொண்டு வந்துருக்கு.
எப்போ ஒன்று நீ இங்கே கொண்டு வந்த எப்போ?
இந்த சிவராத்திரிக்காக தான் கொண்டு வந்து இப்போ முதல் தடவையாக நாங்கள் அப்போ சோமநாதர் என்று சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து சொல்லுவாங்க, நாங்கள் கடவுளை வந்து எப்போ நினைவு செய்வோம்? துன்பப்படும் பொழுது தான். சந்தோஷமா இருக்கும்பொழுது இறைவனை நினைவு செய்யறதில்லை. மக்கள் வந்து துன்பப்படும் பொழுது இறைவனை வேண்டி நின்றாங்க. 2500 ஆண்டுகளுக்கு முன்னர் மன்னர் ஆட்சி நடந்தது. அப்போ வந்து விக்ரமாதித்த மன்னன் அவர் வந்து அவருக்கு தான் இந்த காட்சி கிடைச்சது. சிவனை வந்து இப்படி வழிபடணுமென்று. ஏன்னா சிவன் வந்து சொல்லுவாங்க ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதி என்றன. அப்போ ஒரு ஜோதியை கண்ணால பார்க்க முடியாத ஒருத்தரை எப்படி வந்து வணங்குறது, அவருக்கு எப்படி பூஜை பண்றது? அதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு உருவம் தான் சிவலிங்கம். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு உருவம் இருக்கு, ஆனா சிவனுக்கு மட்டும் சிவலிங்க உருவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மற்றவங்க எல்லாம் 33 கோடி தேவர்கள் என்று சொல்லுவாங்க. சிவன் வந்து பரமாத்மாவா இருக்கார். சத்தியம், சிவம், சுந்தரம் என்று சொல்லுவாங்க. சிவன் மட்டும்தான் உண்மையான ஞானத்தை கொண்டவர். அவர் தான் அந்த உலகத்தின் ஆரம்ப, மத்திய, இறுதி எல்லாமே அறிஞ்சவர். துன்பத்தை நீக்கி சந்தோஷம் கொடுக்கக்கூடியவர். இறப்பு பிறப்புக்கு அப்பாற்பட்டவர் அப்படி சொல்லப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சிவராத்திரியில வந்து காட்டப்பட்டுள்ளது.
இதை தாண்டி வேறு என்னென்ன விடயங்கள்லாம் செய்வீங்க?
இதுல கண்காட்சி இருக்கு, அதே நேரம் யாக குண்டம் இருக்கு, தியான அறை இருக்கு. நாங்க அதை வந்து பார்க்கலாம்.
எங்களோட உளவோட மாற்றம் எண்ணத்துல தங்கி இருக்கு, எண்ணங்கள்ல தான் தங்கி இருக்குது. எண்ணங்கள் என்ன உருவாக்குறது? மனம்தான் உருவாக்குறது. அப்ப இந்த மனதை பற்றி நாங்க சரியா அறிஞ்சு புரிஞ்சு கொண்டோம்டா, மனதின் வேலை என்னது, எப்படி நாங்கள் உருவாக்குறோம் என்று படிச்சு கொண்டோம் என்று சொன்னா உடல் நிலைமை எல்லாம் சரியா இருக்கும். நாங்க எண்ணங்கள் எண்ணிக்கிறோம், அது எங்களோட சரீரத்துக்குள்ளேயும் போய் அதை வந்து சரிப்படுத்தும். அப்ப நாங்க உண்மையா எண்ணங்களை சரியான முறையில் நேரடி எண்ணங்கள், ஆக்கப்பூர்வ எண்ணங்கள் எண்ணிக்கொண்டே இருந்தோம்னா எங்களோட உடல் நலம் உடல் எல்லாம் தியானம் மாறும். அதான் இந்த தியானம் வந்து வருத்தத்தை மாத்துமன்றது இல்லாமலும் ஆக்கலாம். அப்ப நிறைய விஷயங்கள் இங்க இந்த இதுல இப்ப கேன்சர் உள்ள ஒரு ஆக்களே டாக்டர் சொன்னா, அப்ப அவர் ஒவ்வொரு நாளும் தனக்கு கேன்சர் இல்லையே, கேன்சர் இல்லை, கேன்சர் இல்லையேன்னு சொல்லி கொஞ்ச நாள் அப்புறம் அது அப்படியே இல்லாமல் போயிட்டது. ஏன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அது வந்து இல்லாம மாத்திடும்.
தியானம் செய்யறதுக்கு உகந்த நேரம் ஏதாவது இருக்கா?
தியானம் இல்லை, இந்த தியானம் வந்து உண்மையா வந்து கண்ணை திறந்து எங்கேயும் இருந்து தியானம் செய்யறது. கட்டாயம் குறிக்கப்பட்ட நேரமோ வசதியா இருக்கணுமோ இல்லை, கதிரையிலையும் இருக்கலாம், கீழேயும் இருக்கலாம். ஆனா கொஞ்சம் வசதியா இருந்தா எங்களுக்கு வந்து சரியான முறையில மன ஒருமைப்பாட்டை செய்து வரும், கன்சன்ட்ரேஷன் வரும்.
சரி. இந்த பிரம்மகுமாரிகள் சொல்றது யாரு? இந்த பிரம்ம அமைப்பு வந்து எப்ப தோற்றமைக்கப்பட்டது? இலங்கை பூரா எவ்வளவு இருக்கு? அதை பற்றி விளக்கம் பண்ணுங்க.
இலங்கை பூரா எங்களுக்கு வந்து நிறைய வித்தியாசமான கேட்டகரிஸ்ல தியான வீடுகள் இருக்கு. ஒன்று வந்து நிலையம் என்று சொல்றது. நிலையம் என்று சொன்னா முழுமையாக தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் வந்து செய்யறதா அது வந்து நிலையம் என்று சொல்றது. சில பேர் குடும்பத்தோடையே இருந்து அவியல் வந்து தங்களோட வீட்டுல ஒரு பக்கத்துல தியானங்களை நடத்தி வீட்டு வேலையும் பார்த்து செய்யறது அதை வந்து உபநிலையம் என்று சொல்றது. சில இடங்கள்ல ஒரு கிழமையில வேற யார்ட்ட ஒரு இடத்தை எடுத்து ஒரு கிழமையில 3 நாளைக்கு நடத்தி அந்த இடத்துக்கு 3 பேர் நாளைக்கு என்ன எல்லா இடத்துக்கும் அவைகள் வந்து பயணிக்கிறது கஷ்டமா இருக்கும். இப்ப அவைக்கு அண்மையா இருக்கிற இடத்தை தேர்ந்தெடுத்து அங்க அது வந்து கிளாஸ் பாயிண்ட் என்று சொல்றது. ஒரு 3 கேட்டகரிஸா இருக்குது. இப்ப இலங்கையில வந்து நிறைய எல்லா வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு எல்லா இடத்துலயும் மத்தியிலையும் எல்லா இடங்கள்லயும் நாங்க வந்து நிலையங்கள் இருக்குது. ஒவ்வொரு நாள் இப்ப இன்றைக்கு ஒன்று இருக்கு, நாளைக்கு பார்த்தா இன்னொன்று புதுசா உருவாக்கி இருப்பினா. எல்லாருக்கும் இப்ப அது ஒரு தேவை வந்துட்டு தானே. இப்ப சில பேர் தங்களோட வீட்டையே குடுக்கினா, சில பேர் தங்களோட வீட்டை கொடுத்து அவ வேற எங்கேயோ போய் இருக்கினா, சில பேர் தங்களோட வீட்டுல தாங்களே இருந்து வந்து நடத்தினா. அப்ப எல்லாரையும் நடத்த விடுறையில கொஞ்சம் தேர்ச்சி பெற்று அவைக்கு அதுல ஒரு அனுபவம் வந்து மற்றவைய வழி நடத்தக்கூடிய முதிர்ச்சி வரைக்குள்ளதான் அதை வந்து நடத்த விடுறேன். ஏன்னா சரியான முறையில செய்ய வேணும். தியானம்ன்றது சரியான முறையில செய்யாட்டிக்கு அவைகள் வந்து ஒரு டிப்ரெஷனுக்கும் போகக்கூடியதா இருப்பினா. சரியான முறையில வழிகாட்டல்கள் நடக்கணும். ஆனபடியாத்தான் நிறைய தியான முறைகள் இருக்கு. இப்ப நான் நினைக்கிறேன் இப்ப ஒரு 140 கிட்ட நிலையங்கள் இருக்குது. இப்ப நிலையம் என்ற முறையில எல்லாமே இருக்குது. இப்ப
இந்த தியான வகுப்புகளை இணையறேன்னு சொன்னா இந்த தியான என்ன மாதிரி கட்டணங்கள் இருக்கா, இல்ல இலவசமா?
இது இலவசம் தான், இது சேவை தானே, இலவசம். முதல் வந்து செய்ய விருப்பமானாக்கள் வந்து கதைச்சிட்டு அவன் பேக்ரவுண்ட் நாங்க கொஞ்சம் கேட்போம், என்ன மாதிரி பேக்ரவுண்ட். எல்லாருக்கும் எல்லாம் தேவையான இருக்கா. சில பேருக்கு அமைதியா இருக்க விருப்பமா இருக்கும், சில பேருக்கு சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு ஏதாவது வருத்தம் இருந்தா அதுல இருந்து அப்ப அதுக்கேற்ற மாதிரி இந்த தியானத்தை எப்படி பயன்படுத்தலாம்ன்றத அதுக்கேற்ற மாதிரி நாங்க சொல்லி கொடுப்போம். அவையால் வந்து அது அந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கி இதண்டைக்குள்ள அவை அதுல இருந்து வெளியாகுவினோம்.
எனக்கு இந்த தியான முறையை, தியானத்தை அறிமுகப்படுத்தின வந்து என்னுடைய கணவர் தான். அவர் வந்து இதை 10 வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் வந்து 8 வருஷம் கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ ஹஸ்பண்ட் தான் இதை எனக்கு அறிமுகப்படுத்தினவர். அவர் அறிமுகப்படுத்தின மெயின் ரீசன் வந்து எனக்கு சரியான கோவம் வரும், சரியான கோவம். இப்போ ஃபேமிலியில சரியான கோவம் வர ஆள் இருந்ததுன்னு சொன்னா ஃபேமிலியில நிலவரமும் உங்களுக்கு தெரியும். இப்போ கோவம், பயம், பதட்டம் எல்லாமே என்னோட 8 வருஷத்துக்கு முதல் சரியான இதா ஒரு இருந்தது. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் தான் இப்போ இந்த கோர்ஸ் முடிச்சா கொஞ்சமாவது நான் பீஸ்ஃபுல்லாக ஆகுவேன்னு சொல்லி ஹஸ்பண்ட் தான் இதை அறிமுகப்படுத்தினவர். இப்போ இதை 8 வருஷமா நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்படிதான் நான் இந்த தியான முறைக்குள்ள வந்தேன்.
இப்போ உங்களோட கோவங்கள் நல்லா குறைஞ்சிட்டா?
ஓ, கட்டாயம் நிறைய குறைஞ்சிருக்கு. என்னன்னு சொன்னா இப்போ எங்களை மெயினா கோவம் வாரதுக்கு ரீசன் வந்து என்னது, வெளியாக்கள வார்த்தைகளால நாங்க பாதிக்கப்படுறது, வெளி சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுறது, மற்றாக்கள் ஏதாவது கதைக்கக்குள்ள நாங்க அதுக்கு ரியாக்ட் பண்றது, இப்படியான விஷயங்களால கோவம் வருது. பட் நிறைய கோவம் வந்து இப்ப 8 வருஷத்துக்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்ப வந்து மனம் சரியான அமைதியா சாந்தமா இருக்கு. அதுக்காக ஃபுல்லா ஒரு கோவமே வாரது இல்லைன்ற லெவலுக்கு அப்படி போகல. ஆனா என்னோட இருந்ததை விட நிறைய நான் மாறி இருக்கு.
சரி, ஓகே, நன்றி.
இறைவனை வந்து நாங்கள் அறியறதுக்கு முன்னாடி நாங்கள் எங்களை பற்றி அறிஞ்சு கொள்ளணும். பொதுவாக சொல்லுவாங்க, நான் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உண்மையில பார்த்தீங்கன்னா நான் யாரு? அப்போ எனக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஏன்னா இறைவனை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் நாங்கள் சின்ன வயசுல இருந்தே எந்த பிரச்சனை வந்தாலும் இறைவாண்டு தான் நாங்கள் வேண்டுறோம் இல்லைங்களா? அப்போ ஏதோ ஒரு நிச்சயமாக தொடர்பு இருக்குது. அதுதான் இந்த என்ன தொடர்பு இருக்குது, அந்த தொடர்பை வந்து நாங்கள் எப்படி வளர்த்து கொள்ளலாம், அதுதான் காட்டப்பட்டிருக்கு. ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆத்மான்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கிறோம், ஆனால் அர்த்தம் இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு அழியாத ஆத்மா. அந்த ஆத்மா வந்து சாதாரண கண்ணால் பார்க்க முடியாது. அந்த ஆத்மா தான் இந்த உடலை இயக்கும். ஒரு வாகனத்தை வந்து டிரைவர் தான் ஓட்டுவார், வாகனம் தானே இயங்காது. அதே போல தான் இந்த உடம்பை இயக்கிறதுக்கு வந்து அந்த ஆத்மா தேவைப்படுறாரு. அப்ப இறைவனுக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்புண்டா, இந்த உடம்புக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க. அதே போல இந்த ஆத்மாவுடைய தந்தை தாயாக இருப்பவர் வந்து பரமாத்மா. இப்ப பரமாத்மா சிவன் வந்து எல்லா குணங்களையும் கடல், சதா சிவம் என்று சொல்லுவாங்கன்னா சுந்தரம். சுந்தரம் என்றா அழகானவர். எப்படி அழகா இருக்காருன்னா அவர் வந்து சதா தூய்மையா இருக்காரு. அன்பே சிவம், சிவம் என்றாலே அன்புன்னு சொல்லுவாங்க. அன்பு கடலா இருக்காரு, அமைதி கடலா இருக்காரு, ஜோதிமயமாக இருக்கிறாரு. அப்ப அவர் எங்க இருக்கிறாரு அதை நாங்க அறிஞ்சுக்கணும். பாத்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து பல ஆலயங்கள் இருக்கு. ஆனாலும் பிரச்சனைகள் வரும்போது இறைவான்னு நாங்க மேலதான் வேண்டுறோம். அப்ப இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டவரா இறைவன் இருக்காரு. சத்தங்கள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவரா. இந்த பூமியில வந்து நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம், பல பிறவிகள் எடுக்கிறோம். நாங்க நடிகர்களா இருக்கோம். நடிகர்கள் சொல்லும்போது இந்த உடம்பு வந்து ஒரு ஆடையை போல, அப்படி பல பாகங்களை நாங்க நடிக்கிறோம். அப்ப இறைவன் வந்து இந்த பூமிக்கு அப்பாற்பட்டவர். அதாவது இந்த கண்களால பார்க்கக்கூடிய எல்லாமே பௌதீகம், பௌதீக பூமி என்று சொல்லும். கண்களுக்கு அப்பாற்பட்டது, சத்தங்களுக்கு அப்பாற்பட்ட பூமி பரந்தாமம்.
ஆத்மலோகம், பிரம்மலோகம் என்று அழைக்கப்படுது. அங்கதான் பரமாத்மா சிவன் ஜோதிமயமா இருக்கிறாரு.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எவ்வளோ காலம் நீங்கள் தியானம் செய்கிறீங்க இந்த வகுப்புகளில்?
8 வருஷம் ஃபாலோ பண்ண தொடங்கி.
8 வருஷமா. தியானம் மூலம் வந்து எங்களுக்குள்ள எப்படியான மாற்றங்களை உணர முடியும்?
தியானம் வந்து முதல் ஏன் நான் இப்படி இருக்கணும் தெளிவோடு தருது எங்களுக்கு. முதல் வந்து நாங்கள் வந்து வெளி உலகத்தை பார்த்து பதட்டத்தில் இருக்கிற எங்களுக்கு நான் யாருன்றே மறந்து போயிருந்தேன். இந்த தியானம் வந்து எங்களை மனசை ஒருமுகப்படுத்தி எனக்குள்ள நான் யாருன்னு என்ன புரிய வைக்குது. அதால எனக்கு ஏன் நான் உள்ள கஷ்டப்படுற தெளிவு ஒன்று தருது. அது மட்டும் இல்லை, எனக்கு தொடர்ந்து இந்த தியானத்தோட எங்களுக்கு தொடர்ந்து கிளாஸஸ் இருக்குது. இந்த கிளாஸஸ் ஃபாலோ பண்ண அதை நான் கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து விடுபடுற சக்தி, மன ஒருமைப்பாட்டு சக்தி, மன உல சக்தியை எங்களுக்கு அதிகரிக்குது தியானம். அது மட்டுமே நாங்கள் நிரந்தரமான பலம் வாய்ந்தவர்களாக இருப்போம் உலக ரீதியிலே. அப்போ எங்களை சுற்றி இருக்கிறார்களுக்கும் உதவி செய்யக்கூடிய இருக்குது.
நீங்கள் சொன்னீங்க மருத்துவத்துறையில இருக்கிறீங்கண்ணே, உங்களுக்கு வந்து தியானம் மூலம் அதுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்பட்டிருக்கா?
நிச்சயமாக எங்கள்கிட்ட வர்ற நோயாளிகள் நோயால பாதிக்கப்படுற வீதத்தை விட அதன் சைக்காலஜிக்கல் தாக்கம் தான் கூடுதலாக வருகிறாங்க. அநேகமாக எங்கள்கிட்ட குறைபாடுள்ள குழந்தைகள் அதிகமாக வாரவ, அதே சமயம் முதியோர்கள் அதிகமாக வருகிறாங்க. ரெண்டு பக்கத்துலேயும் அதை தீர்க்க இயலாத பிரச்சனைகளால துன்பப்படுறதால எனக்கு ஹீலிங் ப்ரோசஸே ஸ்லோவாக தான் வருகிறோம். அப்போ அவங்க நாங்கள் சில விஷயங்களை புரிய வைப்போம். எங்களை கதைகள் மூலமாக அவைக்கு விளங்கப்படுத்தி புரிய வச்சு அவைக்கு சில சில வழிகளை காட்டி சொல்லுவோம். அதே சமயம் வைத்தியத்தையும் தொடர்ந்து செய்யக்க அவங்க ஹீலிங் ப்ரோசஸ் குயிக்காக வரும்.
வேகமாக முடியும் என்ன?
மற்ற அவைக்கு அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு வந்துடுது, முகம் கொடுக்கக்கூடிய சக்தி வருது.
அதே போல ஆத்மாக்களாகிய நாங்களும் அங்கேதான் இருக்கோம். அங்கிருந்து இந்த பூமியில வந்து எங்களோட பாகங்களை நடிக்க ஆரம்பிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்கன்னா, இப்போ இந்த உலகம் வந்து கலியுகம் என்று சொல்லுவாங்க. கலியுகம் என்றால் அதர்மம் நிறைந்த பூமி. ஆனா இந்த உலகத்தை இறைவன் படைச்சிருந்தா இந்த உலகம் வந்து எப்படி இருந்திருக்கும்? நிச்சயமா சந்தோஷம் நிறைந்ததா, ஆரோக்கியம் நிறைந்ததா இருந்திருக்கும். அப்ப ஆரம்பத்துல உலகம் அப்படிதான் இருந்தது. அதை பகல் சொர்க்கம் என்று சொல்லுவாங்க. இப்ப இரவு நரகம் என்று சொல்லப்படும். 33 கோடி தேவர்கள் வாழ்ந்ததா சொல்லப்படுது. இந்த பூமியில தான் இந்த தேவர்கள் வாழ்ந்தாங்க. தேவர்கள் என்று சொல்லும்பொழுது மனிதர்கள் தான், ஆனா எல்லா குணங்களும் நிரம்பி இருந்தாங்க. அப்ப காலப்போக்குல பாத்தீங்கன்னா இப்ப நாங்க இந்த சக்கரத்தின் கடைசியில இருக்கிறோம். அப்ப பகல் இருந்தா இரவு வரும், இரவு முடிஞ்சா பகல் வரும். இது ஒரு கால சக்கரம். இப்ப நாங்க வந்து இந்த சங்கம யுகத்துல பாத்தீங்கன்னா இறைவன் வந்து பூமியில அவதரிக்கிறார். ஏனென்றா பகவத்கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு, எப்ப உலகத்துல அதர்மம் இருக்குமோ அந்த அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட தான் வருவேன். ஸோ அதன்படி இறைவன் இந்த பூமியில வந்து பிரம்மா மூலமாக படைக்கிறார் என்று சொல்லப்படுது.
பயம் பதட்டம் இருக்காது, கடுமையான யோசனை இருக்காது, அப்படி உதவி இருக்கு.
தியானம் மூலம் வந்து உடல் ரீதியாக மட்டும்தான் மாற்றம் இருக்கா, இல்லை உடல் ரீதியாக மாற்றம் உணர முடியுமா?
மிக மிக முக்கியம். அதை இப்போ சொன்ன மாதிரி, அதாவது உடல் ரீதியான மாற்றம் மிக மிக முக்கியம். அதாவது சொன்னோம் 90% நோய்கள் வந்து இந்த உலகத்தில் ஏற்படுற காரணம் வந்து எங்களோட மைண்டில் ஏற்படுற இந்த பொறாமை, எரிச்சல், கோபம் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஒரு அங்கங்களோட, இந்த எதிர்மறை குணங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு அங்கங்களோட தொடர்பான நோய்களோட சம்மந்தப்பட்டது. அமைதி இல்லாட்டி சுவாச தொகுதி பாதிக்கப்படும். இந்த கோபத்தில் ஹார்ட் அட்டாக் வாரது, ஹார்ட்லேயே ஓட்டை வாரது, அடைப்புகள் வாரது வந்து ஏதாவது ஒரு விடயங்களை வந்து பிடிச்சி வச்சிருக்கிற கடந்த காலத்தை மன்னிக்க முடியாமல் அப்படி இருக்கிறதால வந்து இதுகள் வந்து பலவிதமான நோய்கள் ஏற்படுது. உடம்புல, உடலில் நிறைய கலங்கள், நரம்பு தொகுதிகள் எல்லாத்தையும் பாதிக்குது. அதில் குறிப்பாக வந்து மூளை வந்து நிறைய டேமேஜ் ஆகுது. இப்போ அதனால் மிக மிக முக்கியமானது வந்து எங்களோட மனம் வந்து நிச்சயமாக எங்களோட உடலை பாதிக்கும். மூளை, நரம்பு தொகுதி எல்லாத்தையும் பாதிக்குது. அதால் தியானத்துக்கும் உடலுக்கும் சம்பந்தம் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா, அப்போ எவ்வாறு வந்து நாங்கள் எங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வருது? ஏன்னா நான் மாறினா தான் இந்த உலகம் மாறும். இப்போ நாம் ஒவ்வொருத்தரும் மாறும் பொழுது தான் உலகத்தை மாற்றலாம். அப்போ அதுக்கான சக்தியை எங்கேருந்து பெறலாம்? ஏன்னா உலகத்தில் வந்து நிறைய எதிர்மறையான சக்திகள், நிறைய பிரச்சனைகள் சூழ்ந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ ராஜயோகம் என்றா, ராஜ என்றா உயர்ந்த ஒருவர், யோகம் என்றா நான் கொண்டிருக்க சம்மந்தம். இப்போ நான் ஒரு ஆத்மா என்ற ரீதியில இறைவன் என்னுடைய தாய் தந்தையா இருக்கார். அப்போ சர்வசக்திவான். அவர்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளும் பொழுது நிறைய சக்திகளை பெற்றுக்கொள்ளும். இன்னைக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கு. சில பிரச்சனைகளை வந்து சகித்து கொள்ள வேண்டியிருக்கு. அதே நேரம் தீர்மானம் எடுக்க வேண்டியிருக்கு, பகுத்தறிய வேண்டியிருக்கு. இப்படி சக்திகள் நிறைய இருக்கு. அந்த சக்திகளை வந்து இறைவன் கிட்ட தான் பெற்றுக்கொள்ளலாம். ஓம் சாந்தி. குடும்பத்துல நாங்க இறைவனை பத்தி பார்க்கும் பொழுது ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறாரு. உலகத்துல பல மதங்கள் இருக்கு. இப்ப விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, பல நதிகள் இருந்தாலும் போய் சேர்ற இடம் வந்து கடல் தான். கடல் ஒன்று, நதிகள் பல இருக்கு. ஸோ இந்து மதத்துல கூட சொல்லுவாங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று. அப்ப எல்லா நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கார். அதுதான் இதுல காட்டப்பட்டிருக்கு.
இப்போ பிரம்மகுமாரிகள் பல்கலைக்கழகம் வந்து எல்லா மதத்தையும் சர்வமத ஏற்ற மாதிரியா?
எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்றாங்க. இந்த கொடுக்கப்படுற ஞானம் வந்து எல்லா மதத்தாலையும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இப்போ எங்களோட பிரம்மகுமாரிகள் அமைப்பு வந்து கிட்டத்தட்ட 140 நாடுகளுக்கு மேல 15,000க்கு மேற்பட்ட கிளைகள் இயங்குது. இலங்கையில வந்து 100க்கு மேற்பட்ட கிளைகள் இருக்கு.
ஓம் சாந்தி. இப்போது ஆத்ம உணர்வுடன் இந்த பூலோகத்தை விட்டு எமது இனிய வீடான பரந்தாமத்திற்கு பறந்து செல்லலாம். நான் ஓர் ஆத்மா. ஒளிமிகுந்த நட்சத்திரமாகிய நான் இந்த உடலின் நெற்றியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கின்றேன்.
நான் பிரகாசிக்கும் நட்சத்திரம். எனது எண்ணங்களை மேல் நோக்கிச் செலுத்துகின்றேன்.
இந்த கண்காட்சியில் வந்து புத்தக விற்பனையும் வந்து இருக்குது. இந்த புத்தக விற்பனை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட படங்கள், புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. இது ரொம்ப குறைவான விலைகளை வந்து விற்கப்படுது. சாதாரணமாக 20 ரூபாயிலேருந்து 100 ரூபா, 200 ரூபா அப்படி விலைகளில் விற்குது.
இதெல்லாம் 20 ரூபாய் இந்த புத்தகம் 20 ரூபாயில இருந்து இருக்குது.
படங்களும் கூட பார்த்தீங்கன்னா குறைவான விலைகளில் இருக்குது. மக்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம்.